வன்னியர்களை சட்டை அவிழ்க்க சொல்லி அடாவடி அராஜகத்தில் ஈடுபட்ட கட்ட பஞ்சாயத்து கும்பலை கைது செய்ய வலியுறுத்தி தர்மபுரியவே அதகலப்படுத்திய பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகிகள் கைது செய்ய சென்ற காவல்துறையினரை ஊருக்குள் விடாமல் அட்டுழியத்தில் ஈடுபட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர். என்ன நடந்தது, நீதி கிடைத்ததா என்பதை குறித்து விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தருமபுரி மாவட்டம் மொரப்பூர் ஒன்றியம் கோணம்பட்டிய பகுதியைச் சேர்ந்த மூன்று வன்னிய தொழிலாளிகள் அரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பெத்தனூர் கிராமத்துல நூலக கட்டிடத்தின் கட்டுமான பணிக்காக சென்றிருக்கிறாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும், வேலைக்கு சென்றிருந்தாங்கன்னா அங்க வேலைக்கு உகந்தபடியானத்தான் சட்டம் அணிவாங்க. அப்படியாக தன் வீட்டில இருந்து எடுத்து சென்றிருந்த மஞ்சள் டிஷர்ட்டை அக்னி கலசம் பொருந்திய அண்ணன் anbumani ramadoss அவர்களின் உருவப்படம் பொறித்த அக்னி கலசம் பொருத்திய அந்த டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு வேலையில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த கட்ட பஞ்சாயத்து கும்பலை சேர்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர், நீ எப்படா இந்த டிஷர்ட்டை போட்டிருக்கலாம், டிஷர்ட்டை அவுக்கணும்னு அராஜகத்தில் ஈடுபட்டு அவர்களை அடிக்க பாய்ந்திருக்கின்றார்கள். என்னடா இது, தர்மபுரியில இப்படியான அடாவடி நடக்குதா, அராஜகம் நடக்குதா, எப்படி அதெல்லாம் நடக்குது அப்படின்னு உங்களுக்குள்ளார கேள்வி எழுப்பியிருந்தா இந்த பெத்தனூரை பற்றி மேலும் ஒரு தகவலை சொல்ல வேண்டியது இருக்கு. தர்மபுரியில இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பசுமநாயகரான anbumani ramadoss அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்த போது இந்த பெத்தனூர் கிராமத்துல அவருடைய வாகனத்தின் கண்ணாடி உடைக்கப்பட்டுச்சு. ஆனால் எதற்கும் அஞ்சாமல் அண்ணன் anbumani ramadoss அவர்கள் உடைக்கப்பட்ட கண்ணாடிகளோடையே பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தார். அப்படியாக தமிழ்நாடு எங்கும் பறந்து விரிந்திருக்கக்கூடிய இந்த வன்னிய பெருஞ்சமுதாயம் வாழக்கூடிய அத்தனை கிராமங்களிலும் பட்டியல் சமுதாயத்தினர்கள் பாதுகாப்பாக சுமூகமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒன்னு ரெண்டு பகுதியில விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் அதிகப்படியாக வாழக்கூடிய பகுதியில வன்னியர்களுக்கு எதிரான அராஜகங்கள் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கு. அதற்கு சாட்சியாதான் அமைஞ்சிருக்கு இந்த பெத்தனூர் கட்சி. இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட அடுத்த வினாடி பாட்டாளி மக்கள் கட்சியினர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு அந்த நபர்களை கைது செய்ய வலியுறுத்தி இருக்கிறாங்க. காவல் நிலையத்துல காலம் தாமதித்திருக்கிறாங்க, யோசிச்சிருந்திருக்கிறாங்க, பிரச்சனையாகுமோ என்று அச்சப்பட்டிருக்கிறாங்க. உடனடியாக பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களும் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்களும் மாவட்ட செயலாளர்களும் கடுமையான கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் கைது செய்யவில்லை என்றால் நாளைக்கு மிகப்பெரிய போராட்டத்தை இந்த தருமபுரி மாவட்டம் மட்டுமல்ல தமிழ்நாடே சந்திக்க நேரிடும் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. காவல்துறையினர் பொறுங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்தை ஈடுபட்டு இருக்கிறாங்க. எதுக்கு ஆர்ப்பாட்டம்? வேங்கை வயல்ல குடிநீர் தொட்டியில மலத்தை கலந்தாங்களே, அதுக்காக தமிழ்நாடு தழுவி ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களா? இல்லையே. பட்டியல் சமுதாய மக்களுக்கான இடஒதுக்கீடை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களா? இல்லையே. பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்களை திமுகவுடைய முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் சாதி பேரை சொல்லி பேசினாங்களே, அதற்காக கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களா? இல்லையே. அப்ப எல்லாம் தோமை சுட்டு கடந்து போயிட்டாங்களே, அப்புறம் எதுக்கு இப்ப ஆர்ப்பாட்டம் பண்றாங்க? பத்து நாளைக்கு பதவியை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களா? அதனால பதவி சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருடைய பதவி பத்து நாளைக்கு பதவி ஆயிடுச்சேன்னு தமிழ்நாடு எங்கும் ரயிலெல்லாம் மறைச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கூட்டத்தை இவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டு தான் இந்த பெரும் சமுதாயம், உழைப்புக்கு வேறு போன சமுதாயம், ஆதி தமிழ்குடி இன்னைக்கு பாதை மாறி சென்று கொண்டிருக்கின்றது என்கின்ற அச்சம் தான் எங்களுக்குள்ளார எழுந்திருக்கு. இந்த சமுதாயத்திற்காக எத்தனை எத்தனை போராட்டங்களை மருத்துவர் ஐயா அவர்கள் கையில் எடுத்திருந்தார். இன்னைக்கு இல்லைங்க, அரை நூற்றாண்டு காலத்திற்கு முன்பாகவே இந்த சமுதாயத்திற்கான இடஒதுக்கீட்டிற்காக சத்திரியர்கள் போராடினாங்க. சாலை மறியல் செய்து உயிரை துச்சமான துறந்து போரிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த பலரும் மருத்துவராக இருக்கிறாங்க. யார் காரணம்? மருத்துவரான anbumani ramadoss அவர்கள் காரணம். இதை நாங்க சொல்லல, ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை தலித் அமைப்புகளும் ஒன்று கூடி, இதே திருமாவளவனும் ஒன்று கூடி பாராட்டு விழா நடத்தி பசுமநாயகர் தான் இளைய அம்பேத்கர் என்று பட்டம் கொடுத்திருந்தாங்களே, அந்த anbumani ramadoss அவர்களின் புகைப்படம் பொறித்திருந்த சட்டையை அவிழ்க்க சொல்லித்தான் அராஜகத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் இந்த கட்ட பஞ்சாயத்து சேர்ந்தவர்கள். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் இப்படியாகவே எச்சரித்திருக்கின்றிருக்கிறார், நீங்கள் உடனடியாக இந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நீங்கள் உடனடியாக இந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் பத்து கிராமத்தில் அவர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறாங்க, மற்ற கிராமத்தில் எல்லாம் கொதித்தெழுந்து வந்த வன்னிய பெருஞ்சமுதாயம் கொதித்தெழுந்து விட்டால் என்ன நடக்கும்னு சிந்திச்சு பாருங்க. ஆனால் இந்த வன்னிய பெருஞ்சமுதாயத்தை மருத்துவர் ஐயா அவர்கள் நல்வழிப்படுத்தி இருக்கிறார். அந்த கட்சியினுடைய தலைவர் அவர்களை தவறாக வழிநடத்துகிறார்களே என்றால் ஆதங்கப்படுங்கள், நீங்களும் கோபப்படாதீர்கள். அவர்களுடைய நிலையை மாறுவதற்காக நாமும் சேர்ந்து போராடுவோம். அவர்கள் பாதையிலேயே சென்று அவர்களை அழிக்க வேண்டாம். நாம சட்டத்தை நம்பி ஜனநாயகத்தை நம்பி பயணிப்போன்னு எங்களை நல்வழிப்படுத்தியிருக்கிறார். எந்த அராஜகத்திலும் ஈடுபடக்கூடாது என்று ஒரு புத்துணர்ச்சி அரசியலை கையில் எடுத்திருந்திருக்கிறார். அதனால் அந்த மாவட்டத்தில் அமைதி நிலை கொண்டிருக்கின்றது. தமிழ்நாடு எங்கும் அமைதி நிலை கொண்டிருக்கு. காவல்துறையினர் பாட்டாளி மக்கள் கட்சியின் போராட்ட எச்சரிக்கையின் அடுத்து அந்த கிராமத்திற்கு சென்று கைது செய்ய போறாங்களாம். கைது செய்ய போகின்ற போது காவல்துறையினரை அந்த கிராமத்திற்குள்ளாகவே நுழைய விடாமல் விடுதலை சிறுத்தை கட்சியினர் அராஜகத்தில் ஈடுபட்டிருக்கிறார். எப்படியாக பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு பாருங்க. நீ என்ன வேணா பண்ணிக்கோ, ஏது வேணா பண்ணிக்கோ, பண்ணாலும் நம்ம எதையாவது சொல்லி தப்பிச்சுக்கலாம். நீ அராஜகத்தை பண்ணு, கட்ட பஞ்சாயத்து பண்ணு, கொள்ளாடி கொலை பண்ணு, என்ன வேணா பண்ணு, ஆனா நம்ம தலைவர் எல்லாத்துக்கும் நம்மளுக்கு உறுதுணையா இருப்பாருன்னு எப்ப மேடையில சொல்றாருங்க. நியாயம் அநியாயத்தின் பக்கம் எல்லாம் எங்களுக்கு தெரியாது, நியாயம் அநியாயம்ன்றெல்லாம் எங்களுக்கு தெரியாது, யாருக்கு எதிராக நிற்க வேண்டும் என்பது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். அந்த கட்சியினுடைய தலைவரே சொல்லும் போன்ற போது அந்த தொண்டர்கள் எப்படி இருப்பாங்க? அந்த தொண்டர்கள் எப்படி இருந்திருப்பாங்க? அந்த கட்சியில கேள்வி கேட்க வேண்டாமா? இது வரைக்கும் எங்களுக்கான இடஒதுக்கீட்டுக்காக நீ போராடினியா? எங்களுடைய வாழ்வு மேம்படுவதற்காக நீ போராடினியா? மருத்துவர் ஐயா அவர்கள் இரட்டை கொலை திட்டத்தை ஒழிக்கிறதுக்காக பாடுபட்டார். சாதி தீண்டாமை ஒழியப்பட வேண்டும் என்பதற்காக பாடுபட்டார். குடிதாங்கிற பட்டியல் சமுதாயத்தினுடைய பணத்தை தோளில் சுமந்து கொண்டு போய் அடக்கம் செய்து மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரே நாளில் ஏழு அம்பேத்கர் சிலைகளையும் தமிழ்நாடு எங்கும் நூற்றுக்கணக்கான அம்பேத்கர் சிலைகளையும் திறக்க வைத்தார் மருத்துவர் ஐயா அவர்கள். ஆனால் அவரையும் மாவீரன் காடு வெட்டியார் அவர்களையும் மருத்துவர் அண்ணன் anbumani ramadoss அவர்களையும் சாதி வெறியன்னு போதிச்சு ஒரு பெருத்த கூட்டத்தை இந்த பாட்டாளிகளுக்கு எதிராக திருப்பி வச்சிருக்கிறியே, திராவிட இயக்கத்தின் கைகூலியாக நின்று கொண்டு, இதுக்கெல்லாம் யாரு காரணம்? அந்த மக்கள் உணர வேண்டாமா? அந்த மக்கள் உணர வேண்டாமா? சற்று சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அதுலயும் ஒரு நபர் அப்படியாக தாக்குதல் நடத்துகின்ற போது ஒருவர் புத்தி கட்டத்தனமாக வன்னிய பெருஞ்சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருவரை தாக்குதல் நடத்துகின்ற போது ஏண்டா அவர்கள் உழைக்க வந்திருக்கிறாங்க, அவர்களால் தாக்குதல் நடத்துறேன்னு ஒருத்தர் தடுக்கிறார். அவருக்கு தெரிந்திருக்கக்கூடியது ஏன் உனக்கு தெரியல? ஒட்டுமொத்த பட்டியல் சமுதாயத்தவர்களும் அப்படி இல்லை. பெரும்பான்மையான பட்டியல் சமுதாயத்தவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை பெரிதும் நம்பியிருக்கின்றார்கள். பெரும்பான்மை பட்டியல் சமுதாயத்தவர்கள் வன்னியர்களோடு ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்றும் இந்த தமிழ் சமுதாயத்தின் ஆட்சி அமைய வேண்டும், திராவிட கூட்டம் வன்னியர்களை மட்டுமல்ல பழைய பெருஞ்சமுதாயத்தையும் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனா எந்த கவலையும் இல்லை. இவர்கள் படிச்சா என்ன, கொள்ளடிச்சா என்ன, வீணா போனா என்ன, எப்படி போனா என்ன, நமக்கு பதவி இருந்தா போதும். அதற்கு எடுத்துக்காட்டுத்தான் நேற்றைய போராட்டம். எதுக்கு போராட்டம் பண்ணாரு? இதே நீங்க வேற எந்த விஷயத்துக்காக, அந்த மக்களின் உரிமைக்காக போராடி இருக்கீங்களா? அந்த மக்களுக்கான உரிமை மறுக்கப்பட்ட போது போராடி இருக்கீங்களா? அந்த மக்களுக்கான இடஒதுக்கீட்டு உரிமைக்காக போராடினீங்களா? எதுக்கும் போராடல. ஆனால் பதவி பறிபோயிடுமோ, பதவிக்கு ஆபத்து, உடனே போராட்டம் நடத்தும். ரயில வேணாலும் மறி, என்ன வேணாலும் பண்ணு. இப்படித்தான் ஒரு தொண்டர்களை கட்டமைக்கணுமா? பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டம் நடத்தியது எதற்காக? உரிமையை நிலைநாட்டுவதற்காக, உரிமையை தட்டி பறிப்பதற்காக, சாராயத்தை ஒழிப்பதற்காக, சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காக, இந்த பூர்வகுடி மண்ணின் மக்கள் மக்களின் நிலங்களை பாதுகாப்பதற்காக. பதவிக்காக என்னைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களை அடகு வைத்ததாக வரலாறே கிடையாது. நீங்க எதுக்காக போராடினீங்க? இன்னைக்கு ராஜகண்ணப்பன் அவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுத்து அழகு பார்த்திருக்கிறாங்க. அந்த ராஜ கண்ணப்பன் அவர்கள் பிளாஸ்டிக் சேர் போட்டதெல்லாம் விட்டு தள்ளுங்க, அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஒரு வட்டார வளர்ச்சி அலுவலரை கூட சாதி பெயரை சொல்லி திட்டினாருன்னு ஒரு வட்டார வளர்ச்சி அலுவலர் கைது கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாரு. ஏன் உங்க தலைவர் அப்ப கேள்வி கேட்கல? தோழமை சுட்டுதல் கடந்து போயிட்டாரே, அதை குறித்து எல்லாம் சிந்திக்க மாட்டீங்களா? வன்னிய பெருஞ்சமுதாயம் அமைதி காக்கிறார்கள் என்று மருத்துவர் ஐயா அவர்களின் பாதையிலும் அண்ணன் anbumani ramadoss அவர்களின் பாதையிலும் அரசியல் ஜனநாயகத்தை மீட்டெடுப்பதற்காக இவர்கள் ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்று பயணிக்கிறார்கள் என்பதை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் எது வேண்டுமானாலும் செய்து விடலாம் என்று நினைச்சீங்க அப்படின்னா இனிமேலும் நடக்காது. இன்னைக்கு ஒரு அமைச்சரே கம்பி என்றார், பார்த்துக்குங்க. வரும் தேர்தலில் வரலாறு காணாத தோல்வியை உங்களுக்கு பரிசளிக்க இந்த பெரும் சமுதாயம் காத்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக நடக்கும், நடந்தே தீரும்.